கடந்த 10 ஆண்டுகளில் புவி அறிவியல் மற்றும் வானியல் கண்காணிப்பு மற்றும் முன்னறிவிப்பு தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியதாவது: 2014ஆம் ஆண்டில் 15ஆக இருந்த டாப்ளர் வானிலை ரேடார்கள் கட்டமைப்பு 2023ஆம் ஆண்டில் 31ஆகவும், 2014இல் 675ஆக இருந்த தானியங்கி வானிலை நிலையங்கள் 2023இல் 1208ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2014இல் 1350ஆக இருந்த தானியங்கி மழை அளவீட்டு அமைப்புகள் 2023இல் 1382ஆகவும், 2014இல் 19ஆக இருந்த அதிவேக காற்றுப்பதிவு அமைப்பு 2023இல் 35ஆகவும், 2014இல் 3955ஆக இருந்த மாவட்ட வாரியான மழை கண்காணிப்பு திட்ட நிலையங்கள் 2023இல் 5896ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வேளாண் வானிலை ஆலோசனை சேவைகள் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் மாவட்ட அளவிலிருந்து தொகுதி அளவில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் உள்ள அனைத்து விவசாய முக்கியத்துவம் வாய்ந்த 700 மாவட்டங்களுக்கும் சுமார் 3100 வட்டாரங்களுக்கும் வேளாண் வானிலை ஆலோசனை சேவைகள் வழங்கப்படுகிறது. நீல பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் கடல் வளங்களை நிலையான முறையில் பயன்படுத்துவதற்கும் ஆழ்கடல் வளங்களை ஆராய்வதற்காக புவி அறிவியல் அமைச்சகம் 2021ஆம் ஆண்டில் ஆழ்கடல் ஆய்வுப் பணியை தொடங்கியுள்ளது என்று கூறினார்.